முதலமைச்சர் உத்தரவை தொடர்ந்து மேட்டூர் அணையில் இருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், எவ்வளவு கன அடி நீர் பாசனத்திற்காக திறக்கப்பட்டிருக்கு?
டெல்டா மாவட்டங்களில் சம்பா பயிரை காத்திடும் வகையில் முதலமைச்சர் உத்தரவை அடுத்து தற்பொழுது மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 6600 கனஅடியாக திறக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு 600 கனஅடி திறக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது 6600 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுதோறும் மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக ஜூன் 12 முதல் ஜனவரி 28 வரை திறக்கப்பட வேண்டும். சில ஆண்டுகள் மட்டுமே உரிய தேதியிலும் சில ஆண்டுகள் சற்று முன்பாகவும் பல ஆண்டுகள் காலதாமதமாகவே திறக்கப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டு, அதாவது நடப்பாண்டில் உரிய தேதியான ஜூன் 12 அன்று டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுது 103 அடியாக இருந்த தண்ணீர் படிப்படியாக மேட்டூர் அணையுடைய நீர்மட்டமானது தொடர்ந்து குறைந்து வந்தது. குறிப்பாக பருவமழை கை கொடுக்காத காரணத்தினாலும் கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய உரிய நீரை வழங்காத காரணத்தினாலும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் வேகமாக சரிந்து வந்தது. இதனால் ஒரு 110 நாட்களுக்கு முன்னதாகவே, அதாவது கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்துக்கு திறக்கப்பட்டிருந்த தண்ணீர் நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து தற்பொழுது டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அங்கு இருக்கக்கூடிய சம்பா பயிர்களை காத்திட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்து வந்தார்கள். இதனையடுத்து அங்கு தமிழக அரசு சார்பாக குழு ஆய்வு செய்தது. இதனையடுத்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதாவது இந்த சம்பா பயிரை காத்திடும் வகையில் மேட்டூர் அணையிலிருந்து 2 TMC தண்ணீர் திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தற்பொழுது மாலை 6 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 600 கனஅடியாக திறக்கப்பட்ட தண்ணீர் தற்பொழுது வினாடிக்கு 6600 கனஅடியாக திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்ணீரினால் திருவாரூர் மாவட்டத்தில் 4715
நன்றி கோகுல், விவரங்களை வழங்கியமைக்காக.